Friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. சேது அங்கே போஸை நினச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நினப்போடே அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க தமிழ்ச்செல்வி பார்த்துட்டு என்னங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க. உடனே சேதுவுமே எல்லாம் போஸை பற்றி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். போஸு இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு அந்த வீட்டில் நல்லவன் மாதிரி இருக்கான். அதுவும் இல்லாமல் போஸு நல்லவன் சொல்லிட்டு எங்கள் அப்பா வேற அவனுக்கு ஒரு கோடி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஒரு கோடியை நான் கொடுக்கவே விடக்கூடாது. அவனோட சுயரூபத்தை நான் அப்பாவுக்கு எப்படியும் நான் அந்த அவன் தப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காவும் உடனே தமிழ் செல்வியும் உங்களுக்கு ம மனசில் குழப்பமா இருந்துச்சுன்னா நீங்கள் சாமி கிட்ட வேண்டிக்கோங்க, சாமி கிட்ட வேணும்னா அது எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்வியுமே அரைக்குறையமாக சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சேதுவும் பேசாமல் தமிழ் சொன்ன மாதிரி நம்ம சாமிக்கிட்டேயே வேண்டிடலாமா, நம்மளுக்கு அவனை எந்த ஆதாரத்தோட நம்ம காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கூட தெரியல, ஆனால் நம்ம சாமி கிட்ட வேண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே சாமிக்கு கற்பூரம் ஏற்றி சாமியுமே கும்பிட்டுடுறாரு. மனசுல சேது போஸை நம்ம எப்படி தான் அவனோட சுயரூபத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது, சாட்சியோட நம்ம அப்பா கிட்ட நம்ம அவனை மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் கிளம்பி வந்துட்டு அங்கே உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கருப்புமே வராங்க. என்ன மாப்பிள்ள சோகமாக உக்காந்து உக்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்க உடனே இங்கே சேதுவும் இங்கே போஸு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனோட திருட்டுத்தனத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும், அது நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் கருப்பும் மாப்பிள்ள அதெல்லாம் நீ எதுக்குமே கவலைப்படாத, போஸு அன்னைக்கு குடிக்கிற போது ஏதோ சொல்லிட்டு இருந்தான் அந்த மாத்து மருந்து விஷயம், அதனால தானே உனக்கு குழப்பமா இருக்கு, அந்த விஷயத்த நான் என்கிட்ட விட்டுரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமா நீ எப்படி மாமா அது கண்டுபிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே போஸ் ரூம்ல நம்ம கேமரா ஃபிட் பண்ணிட்டு அவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணிடலாம், ஏன்னா சாட்சியோட நம்ம இங்கே ராஜாங்கத்துக்கிட்டையும் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்புமே சொல்லவும் உடனே இங்கே சேதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மாமா இந்த ஐடியா எனக்கு தோணவே தோணலை, அங்கே ரூமுக்குள்ளே கேமரா வச்சா எப்படியும் தமிழ் செல்வியால தான் அவங்களுக்கு ஒரு கோடி கிடைக்க போகுது அப்படின்னா அந்த விஷயத்த ஈஸ்வரியா கிட்டும் இங்கே சாபுத்ரியா கிட்டும் இவங்க யாருன்னா ஒருத்தர் இல்லை போஸ் யாருன்னா ஒருத்தர் அதை பேசி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கருப்புமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவும் சரி மாமா இதுக்கான தேவையான கேமரா நான் இது ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டுடுறேன், அது வந்த உடனே நீங்கள் இங்கே சேதுக்கும் ஈஸ்வரிக்கும் தெரியாமல் அந்த வீட்டில் கேமரா வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸ் பண்ண விஷயத்த இங்கே ஈஸ்வரி கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு பயங்கர கோபம் இருக்கு. ஏன்னா போஸுக்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க, நீ கல்யாணம் ஆகிற வரையும் எந்த பிரச்சனைக்கும் போகாத, எதுவுமே பண்ணி வைக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு படிச்சு சொல்லியுமே எங்க போஸு கேட்காம மலர்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணி அந்த கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுக்கு தெரிஞ்சு இங்க அந்த கல்யாணமே நடக்காது அப்படின்ற மாதிரியும் அந்த பொண்ணு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சு ஈஸ்வரி பயங்கரமா இங்க போஸை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ராவும் போஸ் நீ நீ இது மாதிரி பண்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அம்மா அப்பவே சொல்லிச்சுல்ல நீ இது மாதிரிலாம் பண்ணாத, எதனா ஒரு விஷயம் கிடைக்குமா, இந்த கல்யாணத்தை நீ நிப்பாட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரியும் தாமரையும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ அவங்ககிட்டே போயிட்டு இது மாதிரி தப்பாக நடந்துக்கிறேன்னா இந்த விஷயத்தை வச்சு அவங்க கல்யாணம் நடத்த விடாமல் ப பண்ணுறதுக்கு தான் இது மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க, எதுக்குடா பண்ணிக்கிட்டு இருக்க இது மாதிரி போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க சித்ரா. அதுக்கப்புறம் ஈஸ்வரி பயங்கரமாக இவங்களை திட்டிட்டு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வரதுக்கு, உனக்கு இந்த கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் நீ ஒரே நாளில் இந்த க கஷ்டப்பட்டதெல்லாம் நீ நாசம் பண்ணி வச்சுட்ட, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இது இந்த விஷயமெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுன்னா இந்த வீட்லேயே உன்னை வைக்க மாட்டாங்க, இந்த கல்யாணமும் நடக்காது, அந்த ஒரு கோடியுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாபத்திரியும் தாமரையும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. நம்ம போட்ட பிளான்ல வசமாக சிக்கி சிக்கிக்கிட்டான் அந்த போஸு. இப்போ அந்த கல்யாணம்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த கல்யாண பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. இந்நேரம் அவங்க அப்பா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நிப்ப நிப்பாட்ட வேண்டிய ஏற்பாடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் அங்கே ராஜாங்கத்துக்கு தெரிய வந்துச்சுன்னா இங்கே போஸை இந்த வீட்லேயே வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி, தாமரை நீ செஞ்ச விஷயம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு தாமரை அப்படின்னு சொல்லிட்டு எங்க சாபுத்திரி தாமரை கிட்ட சொல்றாங்க. உடனே தாமரையும், அம்மா அவன் இது மாதிரிலாம் அவங்களுக்கு அடிச்சாதான் திருப்பி அந்த வீட்லயே வராத மாதிரி அவனை துரத்த முடியும், ஏன்னா அந்த வீட்டில் வந்துட்டு அவங்க ஆடுற ஆட்டத்தெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாமரையுமே சொல்லிடுறாங்க. எங்க ஈஸ்வரியும் இங்கே பயங்கரமாக போஸை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போஸும் எதுவுமே பேசாமல், அம்மா நான் ஏதோ தெரியாமல் போதையில் பண்ணிட்டேம்மா, ஏதோ நான் அது மாதிரி பண்ணிட்டேன், ஆனால் இந்த அந்த டைமில் அவள் வருவா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலாமாம்மா, ஸ்வீட் பேபி வந்து என்னை இது ரொம்பவே அடிச்சுட்டு என்கிட்ட பேசாமல் கூட நான் எவ்வளோ கெஞ்சி பார்த்துமே அங்கே நிற்காமலும் சைலண்டாகவும் கிளம்பிட்டாங்க, எனக்கு ரொம்பவே மாதிரியாக இருக்குமா அம்மா, எதனா ஒன்று பண்ணி அந்த கல்யாணத்தை நட நடத்தி வையுமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க போஸுமே. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும் அந்த பொண்ணுக்குமே கால் பண்ணி, ஹலோமா அவன் போ போஸு ஏதோ தப்பாக தப்பாக இது மாதிரி நடந்துக்கிட்டாமா, அது மாதிரிலாம் நடந்துக்கிறதில்ல, ஏதோ தெரியாமல் அது மாதிரி நடந்துருச்சு, அவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதுங்கம்மா, அவங்க பண்ணுறதெல்லாம் நீங்கள் எதுவும் எடுத்துக்காதீங்கம்மா, போஸோட வாழ்க்கை நீ உங்கள் கையில் தான் இருக்குது, நீ போஸை கல்யாணம் பண்ணிக்கம்மா, உன்னை சந்தோஷமாக வச்சு பார்த்துப்பாம்மா, அது எனக்கு நம்பிக்கை இருக்குமா, அது நான் உனக்கு ஷோராக சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அந்த பொண்ணு இதுக்கெல்லாம் சம்மதிக்காம, அத்தை நீங்கள் எவ்வளோ பேசினாலுமே இந்த கல்யாணம் நடக்க போகிறதில்ல, போஸுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் கெஞ்செல்லாம் வேணாம், ஏன்னா போஸை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆனால் போஸ் உண்மையாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே போஸை பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதித்தேன். ஆனால் அந்த வீட்டில் வந்து இவங்க பேசுகிறதெல்லாம் நான் கேட்ட பிறகும் அங்கே போஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே அந்த காலமுமே கட் பண்ணிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும் பயங்கர கோவமாகவும் அந்த ஃபோனை போட்டு உடச்சிடுறாங்க. ஏன்னா இங்கே ஈஸ்வரி எவ்வளவோ கஷ்டப்பட்டு இங்கே ராஜாங்கத்துக்கிட்டையும் சன்னியாசிக்கிட்டையும் கேட்டு இந்த கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் வாண்டடாக இங்கே போஸுக்கு ஒரு லட்சம் ஒரு கோடி தரேன் அப்படின்ற மாதிரி ராஜாங்கம் சொல்லியிருப்பாரு. அதை கேட்ட இங்கே ஈஸ்வரிக்கு எல்லாருக்குமே சந்தோஷமா இருந்துச்சு. இங்கே கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர கோவமாக தான் இருக்கு. ஏன்னா அங்கே போஸு இது மாதிரி பண்ணி இருப்பான்னு சொல்லிட்டு இங்கே முன்னாடியே ஈஸ்வரிக்கு தெரியும். அதுக்கு தாங்க ஈஸ்வரியும் முன்னாடியே இது மாதிரிலாம் எதுவும் தப்பாக நடந்துக்காத, அந்த கல்யாணம் நடக்க வரையும் நீ க வாயை காலை பொத்திக்கிட்டு சைலண்டாக இடுறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போஸுக்கு சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனால் போஸு இதெல்லாம் கொஞ்சம் கூட கேட்காம இது மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரிக்கு தெரிஞ்சதுமே அந்த பொண்ணுக்கிட்ட பேசுமே புரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாகவும் அங்கே திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னை என் பையன் பார்க்குறேன், இல்லைனா உன்னை இங்கே சாகடிச்சிட்டு இருப்பேன், ஏதோ ஒரே பையன் சொல்லிட்டு உன்னை பொத்தி வளர்த்துருந்தா இப்போ நீ இது மாதிரி பண்ணி வச்சிருக்க. இப்போ சாபுத்திரியும் தாமரையும் சும்மாவே இருப்பாங்க. இந்த விஷயத்த ஊதி பெருசாக்கி இந்த கல்யாணத்தையே நடத்த விட மாட்டாங்க. இங்கே அந்த பொண்ணே இந்த விஷயத்துக்கு சம்மதிச்சாலையுமே அங்கே கல்யாண மேடை வரையும் வந்தாலுமே அங்கே சாபுத்திரியும் தாமரையும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான எல்லா ஏற்பாடையும் இப்போ பிளான் போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. நீ போய் இது மாதிரி பண்ணியிருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போஸ் அம்மா ஏதோ தெரியாம நான் பண்ணிட்டேம்மா, ஸ்வீட் பேபி கிட்ட நீ பேசிட்டு எனக்கு சொல்லுமா, நீ ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஈஸ்வரி முடிவு எடுக்கிறது இல்லை. அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு இங்கே நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு ஒரு முடிவுமே வந்துடுது. நம்ம போஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம நிம்மதியாகவே வாழ முடியாது, ஏற்கனவே ஒரு பையனை கட்டிக்கிட்டு நம்ம பட்ட அவஸ்தை போதும், நம்ம இதுக்கு மேலே போஸெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம நிம்மதியாகவே வாழ முடியாது, நம்மக்கிட்ட சொத்து இல்லையா, காசு இல்லையா, நம்ம சந்தோஷமாக வாழலாம், ஆனால் இவனை கட்டிக்கிட்டா நம்ம நிம்மதியாகவே வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியுமே வழக்கம் போல் டெய்லியுமே அங்கே குளிச்சுட்டு இங்கே காலேஜுக்குமே கிளம்பிடுறாங்க. சேது சாமி வேண்டின மாதிரி இந்த கல்யாணம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தாரு. ஆனால் எந்த சாட்சியும் கிடைக்கல அப்படின்ற மாதிரியும் யோசிச்சுட்டு இருந்தாரு. ஆனால் இங்கே சாட்சி இல்லாமலே போஸோட கல்யாணம் நிற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கு தெரிஞ்சுன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவார். அதுக்கப்புறம் இங்கே சேதுவுமே வீட்டுக்கு வந்து அவங்க ராஜாங்கத்தையுமே கூட்டிகிட்டு இருக்காங்க. ராஜா ராஜாங்கமும் வெளியில போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் தாமரும் தான் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சித்தி இங்கே இது அப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சாபுத்திரியும் இங்கே போஸு உனக்கு நடந்த விஷயம் தெரியாதா, அந்த ஸ்வீட் பேபி ஸ்வீட் பேபின்னு சொல்லிட்டு இருக்கான்ல அங்கே போஸு, அவன் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா போஸு, இங்கே த தாமரை கிட்ட தப்பாக நடந்துக்கு முயற்சி பண்ணியிருக்கான், அந்த பொண்ணு அதை பார்த்துட்டு இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் போயிருக்கு. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அங்கே த தாமர்கிட்டே இது மாதிரி தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருப்பான், அவனை அந்த வீட்லேயே வைக்கக்கூடாது சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே சேது போஸை நம்ம எப்படி தான் இந்த வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போ வாண்டடா இந்த விஷயம் மாட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் அங்கே சேதுக்கு பயங்கர சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தை வச்சு போஸை இந்த வீட்லேயும் இருக்க விடக்கூடாது, அதே மாதிரி தமிழ் செல்விக்கு பண்ண பாவத்தை எல்லா விஷயத்தையும் இங்கே நம்ம அப்பா கிட்ட சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இவன் நல்லவன் சொல்லிட்டு இந்த வீட்டில் நுழைஞ்சிட்டான். அதே மாதிரி அந்த மாத்து மருந்தை வச்சு இந்த வீட்டில் தெய்வமாக உக்காந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அதே மாதிரி அவன் சட்டை காலரை பிடிச்சி தர தரன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு அவனை துரத்தி அடிச்சிடணும். அவன் தமிழ் செல்வி பிரெக்னண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுயுமே அவன் தலை மேலே அடிச்சுட்டு அந்த மாத்து மருந்தை திருடிட்டு வந்ததும் இல்லாமல் இப்போ தாமரை கிட்ட வேற தப்பா நடந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. ஏன்னா அங்கே ராஜாங்கம் வந்த உடனே இந்த விஷயத்த சொல்லி பெரிய பிரச்சனையாகும், பொண்ணு வீட்லேயுமே அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்டயுமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியுமே போகும்போது யோசிச்சுக்கிட்டே போறாங்க. இங்கே போஸ் தான் நம்மளை அடிச்சுட்டு அந்த மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்திருக்கணும், நம்பிக்கிட்டே அந்த சவால் விடுறானா அந்த ஒரு கோடியை அவனுக்கு கையில கிடைக்காத மாதிரி இங்க சேது பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே பார்த்தாலுமே இங்கே சேது நினப்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்விக்கு கொஞ்சம் குழப்பமாவே இருக்கு. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சொன்னதையுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சேதுவோட நினப்பு வந்துச்சுன்னா அதை நீ மறைக்காத, அதை அப்படியே போகிற போக்கில் விட்டுரு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷம், எனக்கு அதுதான் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி இங்கே தமிழ் செல்வியுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தனமும் இங்கே மலருமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு மாமா இங்கே தமிழ் செல்வி அக்கா மேலே ரொம்பவே பாசமாக தான் இருக்காங்க, ஆனால் இதை வெளியில தான் காட்டிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே இங்கே மலருமே ஆமா தனம், நீ சொல்றது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை. இங்கே தமிழ் செல்வி மேலே அளவில்லாத அக்கறை வச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனால் இதை வெளியே தான் காட்டிக்கிறதில்ல. ஏன்னா தமிழ் செல்வி சொன்ன ஒரு பொய்யால இந்த பாசத்தெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காரு சேது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே சொல்லவும் உடனே இங்கே தனமும் அக்கா ஏதோ ஒன்று இங்கே தமிழ் செல்வி அக்காவும் சேது மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனால் அப்பத்தா இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணமே கட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது எப்போதான் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை பிறந்தா இங்கே சேது மாமாவும் தமிழ் செல்வியுமே ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனமும் நினச்சிக்கிட்டு சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சேது இதை நினச்சிக்கிட்டு இங்கே தாமர்கிட்ட இப்படியெல்லாம் தப்பாக நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் சன்னியா சன்னியாசியுமே வெளியில போயிட்டு உள்ளே வந்து உக்காடுறாங்க. உடனே உக்காந்ததும் அங்கே ஒரு ஃபோனுமே வருது. அங்கே பொண்ணு வீட்டிலேருந்து கால் பண்ணி அவங்க அப்பா இந்த கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணாம், அங்கே போஸு நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்கக்கிட்ட இப்போ சம்மந்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் போஸ் இவ்வளோ பெரிய பொம்பளை பொறிப்பாக இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த கல்யாணமும் நடக்காது, எதுவும் நடக்காது, இதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு கால் பண்ணேன், அவ்வளோதான் நான் கட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாக இருக்குது இங்கே போஸ் மேலே. அவங்க சம்மந்தி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த கல்யாணம் நடக்காதான் போஸ் ஏதோ பண்ணி வச்சிருக்கான், என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க. உடனே சாபத்திரியும் தாமரையும் உடனே தாமரை வந்து மாமா நான் ரூமில் தனியாக இருந்தேன், அங்கே அம்மா கீழே துணி காய போட்டிருந்தாங்க, அப்போ அது போஸ் வந்து எங்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான், அதுக்கு அப்போ அந்த கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு வந்துச்சு, அந்த விஷயத்த பார்த்துட்டு இந்த கல்யாணமும் நடக்காதுன்னு போயிடுச்சு. எப்படியும் அந்த பொண்ணு வந்து என்னை காப்பாத்திருச்சு, இல்லைன்னா போஸ் என்னை என்ன பண்ணியிருப்பானே தெரியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எங்க கெஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க இங்கே தாமரையும். இதை கேட்ட சாபுத்திரி, அண்ணா இங்கே போஸு இந்த வீட்டில் என்ன காரணத்தை வச்சு உள்ளே வந்தான்னு தெரியல, அவன் திருட்டுத்தனம் பண்ணிட்டு தான் இந்த வீட்டில் உள்ளே வச்சிருப்பான். ஆனால் அந்த வீட்டில் என்னோட பொண்ணுக்கிட்டே தப்பாக நடந்திருக்கான். ஆனால் அவனை அப்போவே உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் உங்ககிட்ட சொல்லாமல் நான் எதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் கையும் வாயும் பொத்திக்கிட்டு சைலண்டாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேதுவும் அப்பா ஆமாப்பா இங்கே போஸோட நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லைப்பா. இங்கே அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தான், அந்த மாத்து மருந்து தான் அவன் கொஞ்சம் கூட அடி இல்லாமல் அந்த மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்து எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அவனுக்கு ஒரு கோ ஒரு கோடி ரூபாய் தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனால் அந்த காட்டுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வந்தது உண்மையிலே இங்கே தமிழ் செல்வி தான் அந்த மாத்து மருந்தை எடுத்துகிட்டு வந்தது. தமிழ் செல்வியை அடித்து போட்டுட்டு அந்த மாத்து மருந்தை திட்டிட்டு வந்தது எங்கள் போஸு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இன்னொரு ஷாக்கு இங்கே கேள்விப்பட்டதும் ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாக தான் இருக்குது. உடனே இங்கே கருப்பும் இங்கே கருப்பசாமி இங்கே கருப்புக்குள்ளே வந்துட்டு அங்கே அந்த சாமியாடி கருப்புமே சொல்லிடுறாங்க, இந்த வீட்டில் ஒரு தப்பு பண்ணிட்டு ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருக்கான், அவனால் இந்த வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ஆபத்து தான், அவனை இந்த வீட்டில் இருந்து துரத்தணும் அப்படின்ற மாதிரியும் இங்கே அங்கே கருப்பு சாமியாடி சொல்கிறாரு. இதை கேட்டதுமே எல்லாருமே நம்பிடுறாங்க. இங்கே சேது சொல்லியுமே இதை நம்பிக்கை நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் கருப்பு மேலே அந்த கருப்பசாமி இறங்கி அந்த வாக்கு சொன்னதை கேட்டதுமே இங்கே ராஜாங்கத்துக்கு எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரியுமே முடிவு பண்ணிடுறாங்க. உடனே இங்கே போஸை கூப்பிட்டு ரொம்பவே கோவமாகவும் உன்னை நான் நல்லவன், திருந்திட்ட, பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் உனக்கு ஒரு கோடி தரேன், அதை வச்சு நீ தொழில் அமைச்சு நீ நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நீ இவ்வளோ பெரிய தப்பும் பண்ணிட்டு இங்கே தாமரை கிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்க, உனக்கு எவ்வளோ பெரிய தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் கேட்குறாரு. உடனே இங்கே சேதுக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ் செல்வியை அடிச்சதுனால இங்கே சேதுக்கு போஸோட விஷயத்த நம்ம எப்படி தாங்க ராஜாங்க அப்பா கிட்ட நம்ம எப்படி இந்த விஷயத்த நம்ம சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாரு. ஆனால் இங்கே கருப்பு மேலே சாமி இறங்கி எப்படியோ அவரே அந்த விஷயத்த சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ரொம்பவே கோவமாக தான் இருக்குது. ஆனால் அங்கே யாருமே இல்லைன்னா சேது இங்கே போஸை வெட்டியே சாகடிச்சிட்டு இருப்பாரு. ஆனால் இங்கே ராஜாங்கம் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்றதுனால சைலண்டாக இருக்காங்க. இங்கே இந்த விஷயம் சன்னியாசிக்கு தெரிஞ்சு சன்னியாசியுமே பயங்கர கோவமாகவும் அங்கே இருக்க ஒரு கோலை எடுத்து பயங்கரமாக அங்கே போஸை அடிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அங்கே வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸுமே அங்கே கதறிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரியும் அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட வந்து, மாமா அவன் ஏதோ தெரியாமல் இது மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சுட்டான், நீங்கள் அவனை நீங்கள் தான் மன்னிக்கணும், உங்கள் உசுரை தான் காப்பாற்று தந்தது அவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. உடனே அவன் என் உசுரெல்லாம் காப்பாற்ற கிடையாது, இன்னொரு உசுரை சாகடிச்சுட்டு என்னோட உசுரை காப்பாற்றுறதுக்காக அந்த மாற்று மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கான். உன் மகனை இந்த வீட்டில் வச்சுட்டு இருந்தானா இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஆபத்து தான், அவன் இவ்வளோ பெரிய கெட்டவன் சொல்லிட்டு தெரிஞ்சுமே நீ இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டு இருந்தீங்க, உனக்கு எவ்வளோ பெரிய தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. உடனே எங்க எல்லாருமே ரொம்ப அப்பத்தா அங்கே மோகனா எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா போஸ் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு இங்கே ஈஸ்வரி, சித்ரா, போஸ் மூணு பேருமே மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு எப்படியோ உஷாராகி இந்த கல்யாணத்தை நி நிப்பாட்டிட்டாங்க. இந்த சேதுவுமே எப்படியோ அந்த பொண்ணோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றிட்டோம் அப்படின்ற மாதிரியும் மன நிம்மதியோட நம்ம சாமி கிட்ட வேண்டினது வீண் போல அப்படின்னு சொல்லிட்டு சேது நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you friends.